வீடியோனா அன்றைக்கி நான் பசலிக்கீரை கொத்து பசலி வைக்கையில் உங்களுக்கு சாம்பார் வச்சு காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். தேவையான அளவு ஐம்பது ப ஐம்பது பருப்பு போட்டிருக்கேன். எங்களுக்கு ரெண்டு பேர் தான், அதனால் கொஞ்சமாக போட்டிருக்கேன். இப்போ வந்து பத்து வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி ரெண்டு எல்லாம் நைஸாக கட் பண்ணி அதில் வேக வைப்போம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க அந்த பசலிக்கீரை குழம்பு. பாருங்க எப்படி பருப்பு வெந்து கிடக்குன்னு. தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வைப்போம். பாருங்கள், கொத்து பசலி நிறைய பறிச்சுட்டு வந்திருக்கேன். பறிச்சுட்டு வந்து ஆஞ்சு வச்சுருக்கேன். இதை அலம்பிட்டு நம்ம வதக்கி அந்த குழம்புல சேர்க்கணும். வேறு எதுவுமே போட வேண்டியதில்லை தான். அளவு சைஸு புளியை கரைச்சி அந்த பருப்போட சேர்த்துக்குவோம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், நம்ம வீட்டிலேயே அடித்த சோம்புத்தூள், சீரகத்தூள் ஒரு ஸ்பூன், இது கூட நல்லா போட்டுக்கலாம் சாம்பார்னால. மல்லித்தூள் அந்த மல்லித்தூள் வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாது, ஒரு ஸ்பூன் தாங்க, அவ்வளோதான் போதும். குழம்புக்கு தேவையான உப்பு. இது கொதி வரட்டும். பார்த்திங்கன்னா இப்போ அரை மூடி தேங்காவை தாராளமாக அடி அடித்து இந்த குழம்புக்கு சேர்க்கலாம். நாங்கள் தேங்காய் சேர்க்க மாட்டோம் அப்படிங்கிறவங்க பருப்பை கொஞ்சம் கூட வச்சு செஞ்சுக்குங்க குழம்பு நல்லாயிருக்கும். எனக்கு தேங்காய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். சாம்பார்னாவே தேங்காய் விடுவாங்க இல்லையா, செமையாக இருக்குது பாருங்கள். இப்போ தாளிசம் போட வேண்டியதான் கொதிச்சோம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சு. இறக்கிட்டு தாளிசம் போடுவோம். இப்போ கடுகு கடுகு காஞ்ச மிளகாய், வெங்காயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அவ்வளோதாங்க. இது தாளித்ததை இதை அப்படியே ஊற்றி கலந்து விடணும். அப்புறம் இன்னொரு வேலை இருக்குது. நம்ம பறித்து வச்சோல்ல பசலி, அதை கொஞ்சமாக எண்ணெயை விட்டுக்கணும். இது இவ்வளவு இருக்கா, வதங்கினோடனே கொஞ்சமாக வந்துடும். திரட்டிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ வதங்கினோடனே பாருங்கள், குட்டியாக கொஞ்சமாக வந்துருங்க. அப்படியே நம்ம குழம்புல சேர்த்து இறக்கிற வேண்டியதான். ஏன்னா நம்ம இங்கேயே வதக்கிட்டோம், குழம்புல வேறு சூடு இருக்கும் இல்லையா, அதுலேயே அந்த கீரை நெய் மாதிரி வெந்துக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த கீரை. நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது இதில். இங்கே பாருங்கள், தண்ணியை பாருங்கள், அவ்வளவு இருக்கும். நீர்ச்சத்து உள்ள கீரை அது. சும்மா ஒரு சின்ன குச்சியை ஒடிச்சு வச்சுனோட கிளம்பிருங்க, அப்படியே காடு மாதிரி வளர்ந்துடும். நம்ம கொலைக்குள்ள காமிச்சோம் இல்லையா, ஒரு நாளைக்கு காமிக்கிறேன், அவ்வளோக்கு இருக்கு பார்த்தீங்களா. கொஞ்சமாயிட்டா இப்போ நம்ம குழம்போட சேர்ப்போம். சரியா? அப்படியே நம்ம சேர்த்துற வேண்டியதான். செமையான கொத்து பசலி குழம்பு ரெடி. பாருங்க, அவ்வளோ சூப்பராக நம்ம கொத்து பசலி கீரை ரெடி ஆயிடுச்சு குழம்பு. இதாங்க, இப்படி தாங்க வைக்கணும். நான் இறக்கி உங்கள்கிட்ட கிண்ணத்தில் மாற்றி காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொத்து பசலி சாம்பார் செமையாக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நான் சொன்ன மெத்தேட்லேயே நீங்கள் செஞ்சு கொடுங்க. தட்டு சோறே வீட்டில் காலி பண்ணிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.